ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பட்டர் சிக்கன் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முக்கால் கிலோ சிக்கன் நான் வாஷ் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்தாச்சு. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. பட்டர் சிக்கன் மசாலா வந்து அது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு அரை கப் தயிர் ஊற்றி நல்லா இதை மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா ஒன் ஹவர் ஊறட்டுங்க. அப்போ தான் நல்லா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு பவுல் வச்சுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு இது நல்லா வதக்கிக்கலாங்க. அது கூட மூணு தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பத்து போல் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா தக்காளி சுருண்டு வர வரைக்கும் கொஞ்சமாக உப்பு போட்டு இது நல்லா வதக்கிக்கலாங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற சிக்கன் எடுத்து அதில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வேகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஹாஃப் பாயில் வந்தால் போதும். அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வேறு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் எடுத்து அதில் ஊற்றிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், பன்னீர் பட்டர் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு இது நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண சிக்கன் எடுத்து அதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ரெண்டு கொதி வரட்டும். உப்பு பத்தலைனா போட்டுக்கலாம். ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாங்க. சர்க்கரை போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கஸ்தூரி மேத்தியை பட்டரில் போட்டு தாளித்து ஊற்றினா சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிரும். பரோட்டா கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.